வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. சரி, ஒரு பொது வீடியோ மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ ரீசண்டாக வந்து karur இல் ஒரு இன்சிடென்ட் நடந்தது இல்லையா? ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க ஒரு ஒரு நியூஸ் அது. We will not go, அந்த நியூஸ்க்குள்ளே போக வேண்டாம் நம்ம. பட் அது அதில் அது ரிலேட்டடாக நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக வந்து ஏன் இது நடந்திருக்கலாம்னு போடுறாங்க. அதில் சில வீடியோ எனக்கு வந்து ரொம்ப நான் கரெக்டாக எனக்கு கோரிலேட் ஆகலை. அதனால வந்து நான் சரி நம்ம ஒரு வீடியோ போடலாம், it may make sense to people, அது ஒரு பீப்புளுக்கு அக்செப்டபுளாக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து நான் இந்த வீடியோ போடுறேன். மற்றபடி எனக்கு வந்து நான் இந்தியாவிலே இல்லை. ஸோ எனக்கும் இந்தியாவில் இருக்கிற பாலிட்டிக்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. நான் இவங்களை சப்போர்ட் பண்ணுறது இவங்களை சப்போர்ட் பண்ணாது அதெல்லாம் எனக்கு கிடையாது. பட் விஜய், ஆக்டர் விஜயோடைய ஜாதகத்தினால இந்த இம்பேக்ட் நடந்திருக்கு. இதுக்கும் இந்த நடந்த சம்பவத்துக்கும் என்ன ரிலேஷன், ஏன் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி நடக்குது, எல்லாருக்கும் இப்படி நடக்குமா, இந்த மாதிரி டைம் வந்தால் எல்லாருக்கும் நடக்குமா, அந்த மாதிரி விஷயங்கள் சிலது பார்க்கலாம். சரியா? இப்போ வந்து விஜய் அவர்களுடைய jadhagam வந்து சைடில் வரும், பார்த்துக்கோங்க. அவர் பிறந்தது வந்து கடக லக்னத்தில், கடக ராசியும் கூட. இப்போதான் அவருக்கு அந்த இதெல்லாம் முடிஞ்சுது, இது அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு அதுலேருந்து வெளியில் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் ப்ரீதிங் டைம் இது. பட் ஏன் இந்த பெரிய நிகழ்வு நடந்தது அப்படின்னு நிறைய பேர் நிறைய சொல்கிறாங்க. சரியா? அதில் சில ரொம்ப அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு ஒரு சில தியரியெல்லாம் இருக்குது. அதாவது அவருடைய லக்னா லார்டு, லக்னாதி லக்னாதிபதி சந்திரன், கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன் இந்த நிகழ்ச்சி நடந்த அப்ப நீச்சத்துல இருந்ததுனால, நீச்சம்னா விருச்சிகத்துல இருந்ததுனால சந்திரன் நீச்சமா அனுஷ அனுஷ நட்சத்திரத்துல இருந்ததுனால இது நடந்திருக்கலாம். நீச்ச சந்திரன் அவருக்கு லக்னாதிபதி அப்படின்னா மாசா மாசம் ஒரு அனுஷ நட்சத்திரம் வரும், மாசா மாசம் இப்படி நடக்குமா, அந்த மாதிரி கேள்விகள்லாம் வரும் இல்லையா? பட் சில விஷயங்கள் கரெக்டான விஷயம். இந்த காம்பினேஷன் வந்து இப்போ விஜய் jadhagam பார்த்தீங்கன்னா, விஜய் கடக லக்னம், சுக்கிரதசை நடக்குது அவருக்கு. சுக்கிரதச சூரிய அந்தரம் ராகு புக்தி, சுக்கிரதச ராகு புக்தி சூரிய அந்தரம், இந்த மூணு இந்த காம்பினேஷன் என்னைக்குமே ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு விஷயம் நடக்குது ஒருத்தருக்குன்னா மகரிஷி பராசரர் நமக்கு வந்து ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காரு. அது வேதிக் astrology க்கு வெரி ஸ்பெசிஃபிக். ஈவன் வெஸ்டர்ன் astrology யில் அது கிடையாது. இந்த மாதிரி தசா புக்தி அந்தரம் ஃபர்தரா பரியந்தரம் அந்த மாதிரி you you go divide divide பண்ணிட்டே போயிட்டு இருந்தோம்னா இந்த செகண்டில் என்ன நடக்குதுன்னு கூட கணிக்க முடியும்ன்றாங்க. என்னால் முடியாது, நார்மல் ஹியூமன் பீயிங்கால முடியாது. If somebody has some power, நிறைய ஒரு கடவுள் அனுகிரகம் இருக்கிறவங்க வேணா கணிக்கலாம். ஆனால் அது நார்மலாக முடியாது. பட் it is possible. சரியா? அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருக்கு. ஆனால் நம்ம அவ்வளோ டீட்டெயிலாக போகாமக்கி இப்போ ஒருத்தருடைய தசா புக்தி அந்தரம் இது வந்து ஒரு எண்பது பர்சன்ட் விஷயத்தை வந்து டிசைட் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபர்தராக போகிறது தான் மிச்சம் இருபது பர்சன்ட் தான். சரியா? இப்போ தசா புக்தி அந்தரம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெசிஃபிக்காக நடந்த இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு, ஓகேவா, விஜய் அவர்களுக்கு சுக்கிர தசை, ராகு புக்தி, சூரிய அந்தரம். இப்போ அவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையே பாதகாதிபதி அப்படின்னு ஒரு ஒரு கான்செப்ட் இருக்கு. Even though it's not in original lot of text புக்ஸ்ல அந்த கான்செப்டே கிடையாது. ஆனால் அது உண்மை. ஈவன் என் ஜாதகத்துலேயும் அதெல்லாம் நான் நிறைய நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் ஜாதகத்தில் பண்ணியிருக்கேன். பாதகாதிபதி, அதாவது கடக லக்னத்துக்கு பாதகாதிபதி லெவன்த் லார்ட் ஹூஸ் சுக்ரன் வீனஸ், பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல இருந்து தசை நடத்தும் பொழுது ராகு புக்தி, எப்போதும் இந்த காம்பினேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதகாதிபதி மாரகாதிபதி ராகு, பாதகாதிபதி மாரகாதிபதி அஷ்டமாதிபதி ராகு, இந்த மாதிரி combination especially very very risky. சரியா? இப்ப இவர் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி தசை, ராகு புக்தி, மாரகாதிபதி அந்தரம். சூரியன் வந்து ரெண்டாவது second house lord who is also மாரகா லார்ட். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வெரி வெரி ரிஸ்கி. ஓகேவா? இது ஏன் ரிஸ்கின்னு சொல்றோம்னா இந்த மாதிரி ஒரு ஒரு காம்பினேஷன் வரும்போது எஸ்பெஷலி இதுல பாதகாதிபதி பாதகஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால there is possibility more probability of happen, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறது வந்து ஜாஸ்தி. சரியா? ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு கொஷின் வரும். இப்போ வந்து ஒரு சாமானிய ஒரு ஒரு ஜ ஜனங்கள் இருக்காங்க. இப்போ என்ன மாதிரி உங்க நிறைய ஜனங்கள் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் பாதகாதிபதி பாதகஸ்தானத்துல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள், இந்த பாதகாதிபதி அஷ்டமாதி இதெல்லாம் வருமானா வரும். ஆனா இவ்வளோ பெரிய இம்பாக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃப்ரீ will இருக்கு. ஓகேவா? இப்போ ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு ஃப்ரீ will இருந்தது. அதாவது கடைசி நேரத்துல he withdraw himself from அரசியல். ஓகேவா? இன்கேஸ் அவர் அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா அவருடைய பீரியட்லையும் அவருக்கும் இந்த மாதிரி டைம் வரும் பொழுது he would have caused multiple like குரூப்பாக அந்த மாதிரி வந்து massive like you know incidents may happen may have happen. இந்த மாதிரி வந்திருந்தா Vijay டுக் அ சான்ஸ், ஓகேவா? விஜய் அது தப்பா ரைட்டான்றதுலாம் நான் சொல்ல வரல. பட் என்னைக்குமே jadhagam எப்படி வேலை செய்யும்னா how popular you become, ஓகேவா? இன் உங்க ஜாதகத்துல பாப்புலாரிட்டி is in there. S, இவருடைய ஜாதகத்துல பாப்புலாரிட்டி இருக்கு, அதனால் அதை நீங்க இன்னும் ப்ளஸ்ஸா எடுத்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்தீங்கன்னா பொதுஜனங்களை அடிக்கடி மீட் பண்ற மாதிரியோ, அவங்க முன்னாடி பெருசா அட்ரஸ் பண்ற மாதிரியோ, தலைமை பொறுப்புல வர வர்றதுக்கான பாசிபிலிட்டியை வச்சு பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நீங்க எவ்வளவு புகழுக்கு போறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மோசமா நடக்கும். அதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான், சரியா? இப்போ ஜெயலலிதா அவர்கள் jadhagam வரும் சைட்ல, அவருடைய jadhagam பாருங்க. கரெக்டா டிசம்பர் அஞ்சு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு, ஓகேவா? அவ அன்னைக்கு என்ன அவங்களுக்கு வந்து தசாபுக்தின்னு பார்ப்போம். அவங்க jadhagam வருது பாருங்க. அவங்க வந்து மிதுன லக்னம், அவங்களுக்கு வந்து அந்த டைம்ல டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அவங்க இறந்து போறப்போ அவங்களுடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா குரு தசை, சனி புக்தி, ராகு அந்தரம். இதுல என்ன விஷயம்னாக்கா, அதே மாதிரி அவருக்கு வந்து மிதுன லக்னத்துக்கு பாதகாதிபதி ஏழாம் செவன்த் லார்ட், ஓகேவா? ஜோதிடமே நான் ஏற்கனவே சொல்ற மாதிரி ரொம்ப அதாவது ரூல்ஸும் ரூல் பிரேக்ஸ் தான். இப்போ மிதுன லக்னம் வந்து உபய லக்னம், உபய லக்னத்துக்கு செவன்த் லார்ட் தான் பாதக பாதகாதிபதி மாரகாதிபதி. இப்போ அவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு பாதகஸ்தானத்திலேயே இருந்து தசை நடத்தி அதுல சனி சனி பகவானுடைய புக்தி, சனி பகவான் யாருன்னா அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி வந்து ரெண்டா மாரகஸ்தானத்துல இருந்து அவருடைய வீட்டை அவரே அஷ்ட அஷ்டம வீட்டை அவரே பார்க்கறது, ஓகேவா? ராகு அந்தரம். ஸோ இந்த காம்பினேஷன் பாதகாதிபதி மாரகாதிபதி தசை, குரு வந்து பாதகாதிபதி மாரகாதிபதி மிதுன லக்னத்துக்கு பாதகாதிபதி மாரகாதிபதி தசை, அந்தரம் வந்து அஷ்டமாதிபதி அந்தரம், அஷ்டமஸ்தானத்தையே பார்த்த மாதிரி அந்தரம், ராகு புக் அஷ்டமாதிபதி புக்தி, ராகு அந்தரம். ஸோ இந்த காம்பினேஷன் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க இறந்தப்ப நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, hundreds of people committed either suicide. அவங்க வந்து ஒன்று ஷாக்ல ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தாங்க, இல்லைன்னா அவங்களே சூசைட் கமிட் பண்ணிட்டாங்க because of huge personality. அந்த பர்சனல் சி அதுதான் இதே மாதிரி காம்பினேஷன் ஒரு நார்மல் பீப்புளுக்கு வந்து இறந்துருந்தாங்கன்னா there won't be any impact. ஏன்னா அவங்க ஒன்றும் அறுபத்தி அறுபத்தி எட்டு வயசு அவங்களுக்கு, அவங்க வந்து தவறும்போது. ஆனால் அதே மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்தில் இன்னொருத்தர் இருந்து ஒரு சாமானிய இவ்வளோ பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ண முடியாது முடியாது. Hundreds of people die because some personality died, right, passed away. அந்த மாதிரி ஒரு இம்பேக்டை யார் கிரியேட் பண்ண முடியும்னா உங்களுக்கு இருக்கிற ஃப்ரீ will, அதாவது நம்மளுடைய சுதந்திரம், ஓகேவா? அந்த சுதந்திரத்தை யூஸ் பண்ணி we come to popularity and we use make use of popularity. அந்த பாப்புலாரிட்டி யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு தலைமை பொறுப்புல வரும்பொழுது அந்த ஜாதகத்தினுடைய இம்பேக்ட் ஸ்ப்ரெட் ஆகும் பயங்கரமா, ஓகேவா? ஸோ எதனால இதை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்றேன்னாக்கா, ஏன் வந்து இது ஒரு இந்த அஸ்ட்ராலஜிக்கல் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம் எல்லாருக்கும் தான் வருது, ஏன் நடக்கல, சும்மா astrology வச்சு பிஸ்னஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதில் எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. பட் நிறைய பேர் அந்த சொல்கிற காம்பினேஷன்லாம் எனக்கு வந்து சரியாக செட் ஆகலை. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து இந்த காம்பினேஷன், அதாவது கோட்சாரத்தையும் அவருடைய ஜாதகத்தையும் மிக்ஸ் பண்ணி நிறைய பேர் சொல்கிறது வந்து எனக்கு அது இதுவாக படலை. அதனால நான் வந்து இது ஒரு கிளாரிஃபிகேஷன் மாதிரி கொடுக்கலான்னு இருந்தேன். இந்த மாதிரி டைம் வரும் பொழுது சரி, இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I don't want to suggest விஜயோ இல்லை யாரோ, ஒரு ஜென்ரலாக ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு சாமானியனாக இருந்தால் கூட இது இந்த மாதிரி நடக்கும். ஆனால் சின்னதாக இருக்கும் இம்பேக்ட், ஓகேவா? இந்த மாதிரி டைமில் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு டைமில் வந்து ஏதாவது ஒரு சின்ன கெட்ட விஷயம் நடக்கலாம், நமக்கு வந்து மன உளைச்சலுக்கு நம்ம ஆள் ஆளாகலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா, இந்த மாதிரி பாதுகாப்பு நிறைய நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸை நிறைய என்ஹான்ஸ் பண்ணோம். ஒன்று, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு விஜய் அவர்களுக்கே சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, பாதகாதிபதி சுக்கிரன், சுக் சுக்கிரன் வந்து எதுக்கான அது சொகுசான விஷயங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து இது என்னை பொறுத்த வரைக்கும் in personal experience, don't take it for granted. சுக் இந்த சொகுசு காரை யூஸ் பண்ணி சென்டர் ஸ்டேஜுக்கு வந்து எல்லாரையும் சுற்றி வச்சு பேசுறது very very risky. In future also if he does, Vijay பண்ணார்னாக்கா சொகுசு கார்ல வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாமக்கி நார்மல் எப்படி மற்றவங்கெல்லாம் ஒரு மேடை போட்டு பேசுற மாதிரி விஷயங்கள் பண்றது வேற, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது கொஞ்சம் ரிஸ்க். இப்ப ஏன் சொல்றேன்னாக்கா, இப்ப பாதகாதிபதி தசை இன்னும் முடியல, it keeps going. சுக்கிர தசை ஒருத்தருடைய வாழ்க்கையில இருபது வருஷம், இந்த மாதிரி காம்பினேஷன் நிறைய வரும், ஓகேவா? அதுவும் இந்த பாப்புலரா மேல போக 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 இந்த காம்பினேஷன் கிவ்ஸ் மோர் சக்சஸ். இப்போ விஜய் அழிக்க தான் இந்த மாதிரி ஆகுமான்னா கிடையாது. ஒரு பாப்புலர் பர்சன் யாரா இருந்தாலும் சரி, இப்ப ஜெயலலிதாவால அவங்க இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது மட்டும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? எத்தனை பேரை வாழ வச்சிருக்காங்க அவங்க. அதே மாதிரி விஜய்னால நிறைய பேர் பயனும் அடையலாம் அந்த மாதிரி நல்ல டைம் வரும்பொழுது. சரியா? ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மாதிரி இடங்களுடைய புக்தியோ அந்தரமோ வரும்போது மக்களும் பயனடையலாம். ஏன்னா ஒரு ஒரு தலைமை பொறுப்புல நீங்க உங்களுடைய ஃப்ரீ will use பண்ணி மேலே வரீங்கன்னா உங்க ஜாதகத்துல இப்போ ப்ளஸ் ஒரு நல்ல பாசிட்டிவான டைம் நடக்கும்போது அது மக்கள் உங்களுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கும் அது வந்து போய் சேரும். பேட் டைம் வரும்பொழுது நல்ல அது மக்களுக்கும் போய் சேரும். ஸோ மக்களும் வந்து அதை உணரணும், உணர்ந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஒரு பர்சனை நம்ம போய் பார்க்க போறோம்னா அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. மைனஸ் என்னன்னா இந்த மாதிரி இந்த நான் இந்த மிஸ் தவ தவறி போன நிறைய பேர்ல பார்த்தீங்கன்னா தி டோன்ட் அவங்க இமேஜினே பண்ணியிருக்க மாட்டாங்க இப்படி ஒன்று நடக்கும்னு. அவங்க அவங்களோட பிடிச்சவங்கள பார்க்க போயிருக்காங்க. அந்த கூட்டத்தில் ப்ராபப்ளி தள்ளி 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 they probably in a place where இந்த மாதிரி அவங்களுக்கு நடக்கும்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி விஷ விஷயத்துலேருந்து விஜய் வெளியில வந்து எப்படி இருந்தாலும் வந்துடுவாங்க. ஏன்னா இது நினச்சிட்டே இருக்க முடியாது இல்லையா? அவரே இப்போ வெளில வந்து இதெல்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு. பட் லாஸ் வந்து it's it's ரொம்ப வந்து ஈடுகட்ட முடியாத ஒரு ஒரு இது இல்லையா, வலி இல்லையா? ஸோ அதுவும் உண்மை. நான் அந்த இதுக்குள்ளே போகலை, பட் அஸ்ட்ராலஜிக்கலாக இதுதான் இது இது பாசிபிளாக இருக்கலாம். இந்த காம்பினேஷன் could have happen. அதுதான் ஒரு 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 ஷார்ட் வீடியோ இதை நான் போடலாம்னு நினச்சேன். ஹோப்ஃபுல்லி இது வந்து யாரையும் ஹர்ட் பண்ணாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஹர்ட் பண்ணியிருந்தா I feel very sorry. சரியா? Okay, thank you. இன்னொரு தடவை வேறு வீடியோவில் சந்திப்போம். All the best. Bye.